இந்தியாவில் பெரும்பாலானோர் திரைத்துறைக்குள் நுழைந்திட வேண்டும் என விருப்பத்தின் அடிப்படையில் முட்டி மோதுகின்றனர். சிலருக்கு வாய்ப்புகள் கதவை திறக்கின்றன, சிலருக்கு அந்த வாய்ப்புகள் அமைவதில்லை. அந்த வகையில இருபது வருடங்கள் திரைத்துறையில இருந்தும் இரண்டு படங்கள் மட்டுமே ஹிட் கொடுத்துள்ளார். தற்பொழுது அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சலிஸ் வாழ்ந்து வருகிறார். அந்த நடிகை தான் mallika sherawat. ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு வெளியான ஜீனா சிரப் மேரா லியே படத்தின் மூலம் நடிகையாக அறிமுகமானார். அந்த படத்துல அவருக்கு சிறிய கதாபாத்திரம் தான். தொடர்ந்து இருபது வருடங்களாக நடித்து வருகிறார். பெரும்பாலுமே பாடல்களில் தனது நடனத்தால் கவனம் ஈர்ப்பவர் தான் இந்த நடிகை. தமிழ்ல தசாவதாரம், ஒஸ்தி, பாம்பாட்டம் ஆகிய படங்கள்ல சிறப்பு தோற்றத்துல நடித்துள்ளார். பெரும்பாலுமே கிளாமர் நடிகையாகவே வலம் வந்தவர். திரைத்துறையில ஆரம்பத்துல வெற்றி கண்டவர் அதன் பிறகு அந்த வெற்றி கனியை பறிக்க தவறிட்டாங்க. மல்லிகா ஷெராவத்தின் குடும்பம் ஆன்மீக குடும்பம். அதனாலேயே மல்லிகா திரைத்துறைக்குள்ள நுழைந்ததை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியல. அவரது இந்த முடிவை அறிந்து வீட்டில் அனுமதிக்க மறுத்தனர் குடும்பத்தினர். இருப்பினும் மனம் தளராமல் வீட்டை விட்டு வெளியேறி கனவுகளை துரத்த ஆரம்பித்தார். அந்த கனவுகளை பாலிவுட்டில் பற்றி பிடிக்க ஹாலிவுட் வரை சென்றதுதான் இவருடைய நம்பிக்கை வலிமையே. ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியான the myth படத்துல ஜாக்கி சானுடன் நடித்திருந்தார். ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு வெளியான பாலிடிக்ஸ் ஆஃப் லவ் இந்த படத்திலையும் ஹாலிவுட்ல நடிச்சாங்க. நீண்ட இடைவெளிக்கு பின் கடந்த ஆண்டு வெளியான விக்கி வித்யா கா ஓன்வலா வீடியோ பாலிவுட் படத்தில் என்று நடித்தார். மல்லிகா ஷெராவத்தின் சொத்து மதிப்பு பார்த்தீங்கன்னா நூத்தி எழுபது கோடி என தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஓகே வீவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.